ஸ்மிருதி இராணிக்கு பயந்து அமேதியில் போட்டியிடாமல் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதிக்கு ஓடிவிட்டார் ராகுல் காந்தி. ஊபியில் அமேதி, ரேபரேலி தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிகளின் பாரம்பரிய தொகுதிகளாக உள்ளன. இங்கு நேரு, காந்தி குடும்பத்தினர் தொடர்ந்து போட்டியிட்டு வருகின்றனர். அமேதி தொகுதியில் ராகுல் காந்தியும் ரேபரேலியில் பிரியங்கா காந்தியும் களமிறங்குவார்கள் என்று கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரேபரேலி தொகுதி வேட்பாளராக ராகுல் காந்தி அறிவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரையில் அமேதி தொகுதி எம்பியாக இருந்த ராகுல் காந்தி இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பாஜகவின் ஸ்மிருதி இராணியிடம் தோல்வியடைந்தார். எனினும் கேரள மாநிலம் வயநாட்டில் வெற்றி பெற்று எம்பியானார். காங்கிரசின் கோட்டையாக இருந்த அமேதி தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் ராகுல் காந்தியை சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்மிருதி இராணி தோற்கடித்தார். தற்போதைய தேர்தலில் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் மீண்டும் ஸ்மிருதி இராணி மீண்டும் களம் காண்கிறார். அதே நேரம் இத்தொகுதிக்கு காங்கிரசின் வேட்பாளர் கிஷோரி லால் சர்மா அறிவிக்கப்பட்டுள்ளார். அமேதி தொகுதியில் ஐந்தாம் கட்டமாக மே இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. ஸ்மிருதி இராணிக்கு பயந்து அமேதியில் போட்டியிடாமல் ராகுல் காந்தி ஒதுங்கிக் கொண்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.
ராகுல் காந்தி ने वायनाड को अपना परिवार घोषित किया है। ये सुना जाता था कि लोग रंग बदलते हैं, पहली बार देखा कि व्यक्ति अपना परिवार भी बदलता है। और कल कांग्रेस के एक नेता ने वायनाड में ये घोषणा की कि राहुल गांधी ने वायनाड इसलिए चुनी क्योंकि उनको लगता है, राहुल गांधी का कहना है कि वायनाड के लोग ज्यादा वफादार हैं। तो अमेठी की वफा का क्या, जिन्होंने पंद्रह साल एक ऐसे सांसद को ढोया जिसने अमेठी के लिए कुछ नहीं किया। हम सब जानते हैं कि पंद्रह साल में से दस साल सोनिया जी की सरकार केंद्र में थी, सपा की सरकार प्रदेश में थी, तब राहुल गांधी ने अमेठी के लिए कुछ नहीं किया। अब तो पुनः मोदी की सरकार बन रही है, योगी की सरकार है प्रदेश में, तब राहुल गांधी क्या करेंगे?